இந்த காலங்களில் அநேகமாக பேசப்படுவது என்னவென்றால், இலங்கை கல்வி சீர்திருத்த திட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டு அதன் மூலமாக LGBTQ கல்வி பாடத்திட்டத்துக்குள் கொண்டு வரப்பட்டுள்ளதை அனைவரும் அறிந்திருப்பீர்கள். இது என்னவென்றால், சிறு பிள்ளைகள் 5 வயதிலிருந்து 13 வயது வரைக்கும் உள்ள அனைத்து பிள்ளைகளுக்கும் இந்த LGBTQ பாடத்திட்டத்தை எப்படி அறிமுகப்படுத்துவது என்பதை இந்த வருடத்திலிருந்து 2030 வரைக்கும் பாடத்திட்டத்துக்குள் இவற்றை அறிமுகப்படுத்துவது தான் இப்போதைய திட்டம். இந்த கல்வி திட்டத்தை அறிமுகப்படுத்துவதற்கு யார் பின்னணியில் இருக்கிறார்கள் என்றால், இந்த வகையான நிறுவனங்கள், அதாவது ஐக்கிய நாட்டு சம்பந்தப்பட்ட அனைத்து நிறுவனங்களும் தான் இந்த கல்வி திட்டத்தை அறிமுகப்படுத்த முன்னிலையில் நிற்கின்றார்கள். அதாவது ஸ்ரீலங்கா என்பது ஒரு மதம் சார்ந்த, மரபுகள் சார்ந்த, பெரியவர்களுக்கு மரியாதை கொடுக்கும் ஒரு நாடாகும். கல்வி சீர்திருத்தம் தேவைப்படுவது நாம் அறிவோம். அப்படி இருக்க அந்த கல்வி சீர்திருத்தத்தில் பாடசாலை சம்பந்தப்பட்ட மற்றது மத நிறுவனங்கள், தாய்மார்கள், ஆசிரியர்கள், மனநல அபிவிருத்தியை செய்யக்கூடிய நபர்கள் ஆகியோர் பலரும் முன்னின்று செய்ய வேண்டிய ஒரு சீர்திருத்தம். இதை ஒரு மூடிய கதவுக்கு பின் இருந்து இப்படியான நிறுவனங்கள் செய்வது தகுதியற்றது. இதில் அவர்கள் என்ன செய்ய விரும்புகிறார்கள் என்றால், கம்ப்ரிஹென்சிவ் செக்ஷுவாலிட்டி எஜுகேஷன் அல்லது அதை தமிழில் நான் சொல்லுவதானால் முழுமையான பாலியல் கல்வி, இதை சிறு வயதிலிருந்தே 5 வயதிலிருந்தே அறிமுகப்படுத்த பார்க்கிறார்கள். இந்த பாலியல் கல்வியானது சிறு பிள்ளைகள் தமது சொந்த உறுப்புகளை ஆராய்ந்து பார்ப்பதுடன் சேம் செக்ஸ் அவற்றை எப்படி அவர்கள் உணர்ந்து கொள்வது என்பதை முன்னுக்கு கொண்டு வரும் ஒரு பாடத்திட்டம். இது இலங்கை போன்ற ஒரு நாட்டுக்கு எப்படியும் பொருத்தமானது அல்ல. பல நாடுகள், அமெரிக்கா தொடக்கம் ஆஸ்திரேலியா மற்றும் பல நாடுகளில் இவற்றை முன்னெடுத்து இப்பொழுது அதில் உள்ள ஒவ்வாமையை கண்டு அவற்றிலிருந்து விலகி வரும்போது ஸ்ரீலங்கா போன்ற சிறிய நாட்டில் நமக்கு எவ்வளவோ தேவைகள் இருக்கும் பொழுது இப்படி ஒன்றை முன்னுக்கு கொண்டு வந்து அதற்குரிய பாடத்திட்டங்களை, கல்வி புத்தகங்களை வெளியிடுவதற்கு இதற்கு பயன்படுத்துவது சரியா என்பதுதான் இப்போது எங்களுடைய கேள்வி. ஆகவே தயவு செய்து அன்னைகள், தந்தைகள் இங்கே என்ன நடக்கின்றது என்பதை கொஞ்சம் விசாரித்து பாருங்கள். மற்றது, நாங்கள் ஒரு வழக்கறிஞரை இங்கே கொண்டு வந்து இதற்கு எப்படி ஒரு தீர்வு காண முடியும் என்பதை நாங்கள் கேட்டபோது அவர் குறிப்பிட்டது என்னவென்றால், பொதுமக்களாகிய நாங்கள் எமது பிள்ளைகளுக்கு இப்படியான பிழையான கல்வி அறிவை கொடுக்கும் பொழுது நாங்களே போலீஸ் நிலையத்திற்கு சென்று அல்லது ஒரு கோர்ட்ஸுக்கு சென்று நாங்களே எங்களது வழக்கை முன்னெடுக்கலாம். இன்னொரு வழக்கறிஞரை எடுக்க தேவையில்லை. ஆகவே நீங்கள் உங்களது பிள்ளைகளுக்கு என்ன விதமான கல்வியை பாடசாலைகளில் கற்பிக்கிறார்கள் என்பதை மிகவும் கண்கூர்ந்து பார்த்து கொண்டிருங்கள். ஏனென்றால் எமது சிறிய நாட்டில் எமது அடுத்த தலைமுறை பிள்ளைகள் பிழையான கல்வியை கற்று நமக்கு முன்னெடுத்து செல்ல வேண்டிய மரபுகள் மற்றும் மத சார்பான கல்வி முறைகள் இல்லாமல் வெளிநாடுகளில் நடக்கும் அநேக அநியாயங்களை எமது நாட்டு பிள்ளைகளும் முன்னெடுத்து செல்கின்றார்களா என்பதை நாங்கள் கண்கூர்ந்து பார்க்க வேண்டிய ஒரு தருணத்தில் நாங்கள் நிற்கின்றோம். ஆகவே தயவு செய்து அன்னையர் முன்னணியின் மூலமாக நான் சொல்லிக்கொள்வது என்னவென்றால், இந்த நாட்டில் குடும்பம் என்பது மிகவும் முக்கியமானது. ஒரு தந்தை, ஒரு தாய், பிள்ளைகள் என்ற அந்த முக்கியமான ஒரு குடும்பத்தை நாங்கள் எப்பொழுதும் இந்த நாட்டு மரபாக கொண்டு நடத்த வேண்டும். ஆகவே அதற்கு எதிராக நடக்கும் எந்த ஒரு காரியத்தையும் நாங்கள் வன்மையாக கண்டித்து இந்த நாட்டின் அடுத்த தலைமுறையை நாங்கள் பாதுகாக்க வேண்டும். நன்றி.